பார்த்தீங்கன்னு சொன்னால் இதான் வந்து colombuthurai இறங்கு.
யாழ்
எழுபதாம் ஆண்டு புனரமைச்சது.
ஆரம்ப நிகழ்வு
குருநகர் பிரதேசத்திலும் ஒரு பெரிய துறைமுகம் ஒன்றை, இறங்கு துறை ஒன்றை அமைப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்படுகிறது.
போத்தி கௌரவிக்கின்ற நிகழ்வு இப்போது
இராணுவ கட்டுப்புதான் இருந்த நாங்கள்
போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான
யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரைக்கும் பல அபிவிருத்தி திட்டத்திற்கு அடிக்கல்லை நாட்டிக் கொண்டு
ஒல்லாந்தர் காலத்திலே அமைக்கப்பட்ட இந்த துறைமுகமானது முதலோடு
பார்த்தீங்கன்னு சொன்னால் இதான் வந்து colombuthurai இறங்கு பாலம்.
கொழும்பு.
இந்த துறைமுகம் எத்தனையாம் ஆண்டு கட்டப்பட்டது?
எங்களுக்கு இது தெரிஞ்ச வயசுலேருந்தே இருக்குது. அதுக்கு முதல்ல இப்போ கட்டப்பட்டேன்னு தெரியாத.
இது அதுக்கு பிறகு ஒரு காலம் புனர்நிர்மாணம் செய்யப்படவில்லையா?
எழுபதாம் ஆண்டு புனரமைச்சது.
அதுக்கு பிறகு இன்று வரைக்கும் இல்லை.
இல்லை,
எத்தனையாம் ஆண்டு இது இராணுவ கட்டுப்பாட்டிலிருந்து விடுவிக்கப்பட்டது? இந்த ஊர்
இராணுவ கட்டுப்பாடு இந்த ரெண்டாயிரத்தி பத்து தானே.
விடுவிக்கப்பட்டது. அப்போ அப்பைக்கு
நாங்கள் ரெண்டாயிரத்தி ரெண்டில் இங்கே திரும்பி வந்துட்டோம், இங்கே இருக்கிறோம். ஆனால் இராணுவ கட்டுப்பாடு இருந்த நாங்கள்.
எத்தனை ஆண்டு அப்போ எல்லாம் இந்த பாலத்தால் போய் வர்றதுக்கு அனுமதி கிடைக்கப்பட்டது. அப்போ இது எத்தனை ஆண்டுக்கு பிறகு புனர்நிர்மாணம் செய்வதற்காக இந்த இதுக்கு முதல்ல இந்த அரசாங்கம் உங்களுக்கு எந்த ஒரு சலுகைகளும் செய்யவில்லையா?
இதுக்கு முதல்ல இருந்து ரணில் இருக்க இது புனரமைக்க வலிக்கிட்டவ ஒன்பது கோடியே தொண்ணூறு லட்சம் எஸ்டிமேட் எல்லாம் போட்டு வந்துட்டு அது பிறகு அந்த அரசாங்கம் மாறினோடனே அப்படி
இப்போ அதுக்கு முதல்ல இந்த மஹிந்த அரசாங்கம்,
அது செய்யல.
மைத்திரி அரசாங்கம், அப்போ இந்த அரசாங்கம் தான் செய்து தருது.
இல்லை இல்லை. ஓ
அப்போ இது எத்தனை ஆண்டு ஒல்லாந்தர் காலத்துக்கு பாலம் எல்லாம் சொல்லினா அது உண்மையா?
ஓ இருக்கும். ஏன்னா எங்களுக்கு இது தெரிஞ்ச வயசுலேருந்தே இருக்குது. அதுக்கு மேலே எங்களுடைய அப்பாக்கள் சின்ன வயசில் இங்கே வந்து வத்தி உடனே பூனைக்கு குழம்புக்கு புத்தளத்துக்கு
ஆ, இங்கேருந்து போனது பாய்க்கப்ப.
ம் பேக்கப்ப
அப்போ இங்கே எத்தனை தொழிலாளர் தொழில் செய்யணும் இந்த துறையில்?
இங்கே தொழிலாளர் நூற்றி ஐம்பது பேர்.
நூற்றி ஐம்பது.
எத்தனை படகுகள் நிற்கிது? எத்தனை பாயில போகிற படகுகள் இருக்குது?
இப்போ காயில் ஒரு ஒரு தானே எல்லாம் இன்ஜின் தானே.
இங்கே என்ன தொழில் பிரதானமாக செய்கிறேன்? மீனா இல்லாட்டி இறாலா? அப்படி?
இறால்கூடு, களங்கண்டி, பறிக்கூடு, பறிக்கூடு தொழில் பழைய நாளைய தொழில்.
ஆ
மற்றது கனவை.
ஆ ஆனால் இப்போ கடலட்டை வந்து பெரும்பான்மை இந்த கடற்பரப்பில் கனபடியாக இருக்குது. அது என்ன மாதிரி?
அது இடம் இருந்தவை பல இடத்துக்கு அனுமதி எடுக்கலாம் தானே, இப்போ கொடுக்குறாங்க தானே.
ஆ அதால சொல்லுவேன்.
ம்
உங்களுக்கு சந்தோஷமா உங்களை பாலம் செய்தாரது?
பாலம் செய்ய தான் கேட்குறேன், நடுக சந்தோஷம் இல்லாமல் இருக்குமா?
யாழ் colombuthurai இறங்குதுறை மற்றும் உதயபுரம் வீதி.
சரியா.
colombuthurai இறங்குதுறை மற்றும் உதயபுரம் வீதி புனரமைப்புக்கான ஆரம்ப நிகழ்வு இன்றைய தினம். இந்த நிகழ்வுக்கு பிரதம அதிதியாக போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் தோழர் பிமல் ரத்நாயக்க அவர்களும் கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்களும் கலந்து சிறப்பித்துக் கொண்டுள்ளார்கள். முதலாவது நிகழ்வாக அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கின்ற நிகழ்வு இப்போது ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. தொடர்ந்து யாழ் பாரம்பரிய முறைப்படி அவர்களை வரவேற்கும் ஒல்லாந்தர் காலத்திலே அமைக்கப்பட்ட இந்த துறைமுகமானது பல வருடங்களுக்கு பின்பாக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினுடைய கொழும்புக்கும் யாழ்ப்பாணத்துக்கும் இடையிலே ஆரம்ப காலத்தில் கடல் வழி போக்குவரத்தாக விளங்கியமையால் இப்பகுதி கொழும்புத்துறை என அழைக்கப்பட்டு வருகின்றது. அதனை விட பூநகரி யாழ்ப்பாணத்துக்கு இடையிலே தெப்பம் மூலம் பண்டமாற்று நிகழ்வுகள் இந்த துறைமுகம் ஊடாக நடைபெற்றிருக்கின்றது.
தொடர்ந்து திட்ட வரைவுக்கான திரை நீக்கம் செய்யுமாறு போக்குவரத்து தொடர்ந்து ஆரம்ப வேலைகளை கடத்தொழில் மற்றும் நீரியல்
பாப்பா, நீ ஆசைப்படாத செஞ்சுக்கலாம்.
இன்றைய நிகழ்விலே
இப்படியே வேணா அடுத்து.
ஒல்லாந்தர் காலத்திலே அமைக்கப்பட்ட இந்த இறங்கு துறைமுகமானது பல வருடங்களுக்கு பின்பாக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினுடைய பல வேலை திட்டங்களில் ஒரு வேலை திட்டமாக இன்றைய தினம் colombuthurai இறங்குதுறை துறைமுகத்துக்கான ஆரம்ப கட்ட வேலைக்கான ஆரம்ப நிகழ்வு இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பல மீனவர்கள் இந்த பிரதேசத்திலே வாழ்ந்து வருகின்றவர்கள் அவருடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துவதன் ஊடாக நமது கிராமத்தை முன்னேற்றி கிராமத்தினுடைய வளர்ச்சி தான் நமது நாட்டினுடைய வளர்ச்சி என்ற எமது ஜனாதிபதியின் எண்ணக்கருவுக்கு அமைய கிராமங்கள் தோறும் பல்வேறு அபிவிருத்திகளை செய்து வருகின்றோம். அந்த வகையிலே இன்று இந்த colombuthurai பிரதேசத்திலே இறங்குதுறை அமைப்பதற்கான ஆரம்பகட்ட வேலைகள் இப்போது பல்வேறு மக்கள் பல விதத்திலே நன்மை அடைவார்கள்.
இதனோடு இணைந்ததாக நூற்றி நாற்பது மில்லியன் ரூபாய் செலவில்
අපි අලුත් දැන් ඔක්කොම නතර කරලා දෙන්නේ. දැන් ඔක්කොම බෆර් සෝන් ඔක්කොම දාලා තමයි අපි දෙන්න කොහොමද එන්න? ඔව්. දැන් ඒක ටූරිසම් එක හොඳටම දැන් ප්‍රොපෝසල් එක ටූරිසම් එනවා. ගොඩක් කට්ටිය ඒකට ප්ලෑන් කරනවා. මේ
අමච අමච
ජාකොට මේක ඔක්කොම කූඩල තමයි.
කොච්චර ගැඹුරද?
අයියා මෙතන අපි පයින් යන්න පුළුවන් අතනට. හැබැයි මෙතන චැනල් තියෙනවා. අතන තමයි ගැඹුර වැඩි. අද මීටර් සීයක් වගේ එනවා. ඒක තමයි ගැඹුර වැඩි. අනිත් ඒරියා අපි පයින් යන්න පුළුවන්.
තව ස්ටේඩියම්.
ආ?
කෝසිගේ ගේ වටේ තමයි ගහලා
கொஞ்ச நாள்
போட் சர்வீஸ்.
அம்மாட்ட
கிராமங்களை முன்னேற்றுவதற்கு அடிப்படையாக கொண்டு இந்த colombuthurai கிராமத்தினுடைய மீன்பிடியை வளர்ச்சியடை செய்வதற்காக இன்றைய இந்த துறைமுக அபிவிருத்தியானது ஆரம்பகட்ட வேலை.
அனைவருக்கும் வணக்கம்.
மேலும் இவ்விழாவை சிறப்பிக்க வந்துள்ளும் வந்துள்ள போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் துறைமுகங்கள், சிவில் விமான சேவைகள் மற்றும் அன்பு பொதுமக்கள் தங்களை கரங்களை கூப்பி உளமாற வரவேற்கின்றோம். இத்திட்டத்தின் முன்னேற்றத்திற்காக உழைத்து அமை அமைச்சாக செயலாளர் துறை இத்திட்டத்தினை முன்னேற்றத்திற்காக உழைத்த அமைச்சர் செயலாளர் துறை இயக்குநர்கள், பொறியியலாளர்கள், தொழில் இல்லாமல் இந்த திட்டம் ஒன்று நனவாயிருக்காது. அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று.
இந்த கொழும்புத்துறை துறைமுகமானது ஒல்லாந்தர் காலத்தில் இருந்து ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. யாழ்ப்பாணத்திலிருந்து ஒரு மூன்று கிலோமீட்டர் தொலைவில் இருந்த துறைமுகம். இந்த துறைமுகம் உண்மையாகவே மீன்பிடி சமுதாயத்திற்கு மட்டுமில்லை, சுற்றுலாத்துறையில் மேலும் முன்னேற்றமான பாதையை இட்டு செல்லும் என்பதில் திடமான நம்பிக்கை இருக்கிறது. ஏனென்றால் இந்த பிரதேசமானது அழகான பிரதேசம். இந்த பிரதேசத்திலிருந்து பார்க்கும்போது கௌதாரி முனை தெரிகின்றது. இங்காலே தீவுக்கு பயணம் செய்யலாம். உண்மையாகவே எம்மை பொறுத்தவரைக்கும் இந்த பிரதேசமானது அழகான பிரதேசமாக எதிர்வருங்காலத்தில் மிளிரும் என்று திடமான நம்பிக்கை இருக்கிறது. அந்த வகையில் எமது அரசாங்கமானது சுற்றுலா மையமாக பல செயற்திட்டங்களை செய்வதற்கு தீர்மானித்திருக்கிறோம். ஏனென்றால் தென்பகுதியை பொறுத்தவரைக்கும் வெளிநாட்டில் சுற்றுலா வரும்போது வெளிநாட்டவர்கள் தென்பகுதிக்கு அதிகளவான வருகின்றனர். ஆனால் வடபகுதிக்கு வருவது குறைவாக இருக்கிறது. ஏனென்று பார்த்தால் அந்த சுற்றுலா இடங்களை அடையாளம் காணாத நிமித்தமாகத்தான் இந்த அதிகளவான சுற்றுலா பயணிகள் வடமாநிலத்துக்கு வருவதை குறைந்திருக்கிறது. அதே வகையில் எமது நாட்டின் ஜனாதிபதி அவர்களும் வடமாநிலத்துக்கு வந்தபோது இதை சுட்டிக்காட்டியிருந்தார். இந்த சுற்றுலா மையங்களை இனங்கண்டு மெருகூட்டும் போது, அரசாங்கத்தின் ஒத்துழைப்பு வழங்கும் போது அதிசீக்கிரமாக வடமாகாணம் என்பது சுற்றுலாத்துறையிலும் கைத்தொழிலும் பல அபிவிருத்திகளை காணும் என்று திடமான நம்பிக்கை இருக்கிறது. அந்த வகையில் இன்று இந்த கொழும்புத்துறை மண்ணுக்கு கிடைத்த பெருமை என்பது இந்த இறங்குதுறை யாராலும் புனரமைக்கப்படாமல் இவ்வாறே அழிந்து செல்லும் என்றுதான் கனவு கொண்டிருந்தார்கள். யாரும் இதை புனரமைக்க மாட்டார்கள். ஏனென்றால் இந்த துறைமுகத்தில் பெரிய நன்மை கிடைக்காது, பெரிய பலன் இல்லை என்று நினைத்திருந்தார்கள். ஆனால் எம்மை பொறுத்த வரைக்கும் இது யாழ்ப்பாணத்திற்கு ஒரு பெரிய ஒரு மீன்பிடி துறைமுகமாகவும் அதே நேரம் இந்த பகுதியில் அதிகளவான சுற்றுலா பயணிகள் வந்து பயணம் செய்யக்கூடிய ஒரு துறையாக மாறும் என்று திடமான நம்பிக்கை இருக்கிறது. அந்த வகையில் எமது அரசாங்கத்தின் அபிவிருத்தி பணிகள் எதிர்வருங்காலத்தில் இன்னும் அதிவேக முழு மூச்சுடன் வடமாகாணத்தை அபிவிருத்தி பணிகள் நடைபெறும் என்று கூறிக்கொண்டு நன்றி, வணக்கம்.
விசேடமாக நான் நினைக்கின்றேன் இன்று அதாவது இந்த யாழ்ப்பாணத்திற்கு, இந்த கரையோர பிரதேசத்திற்கு ஒரு சந்தோஷமான நாள் என்றால் அது மிகையாகாது என்று நான் நினைக்கிறேன். ஏனென்றால் எங்களுக்கு நன்றாக தெரியும், இந்த பிரதேசம் என்பது இன்று நேற்றல்ல, எங்களுக்கு ஒரு நீண்ட ஒரு பதினைந்து வருடங்களுக்கு மேலாக பரிச்சயமான பிரதேசமாகும். அப்ப இன்றைக்கு பதினைந்து வருடங்களுக்கு முன்பு நாங்கள் இந்த பிரதேசங்களுக்கு வருகின்ற பொழுது அல்லது இங்க இருக்கின்ற மீன் விற்பனை நிலையங்களுக்கு வந்து மீன்களை கொள்வனவு செய்கின்ற போது, இங்க இருக்கின்ற மக்களை சந்தித்த போது அந்த மக்களிடம் இருந்து வந்த கூற்றுதான், அதாவது நாங்கள் வந்து அதாவது இந்த மணியம் தோட்டம் என்பது, கொழும்புத்துறை என்பது, பாசியூர் என்பது, நாவாந்துறை என்பது, இதில் இருக்கின்ற மக்கள் எங்களுடைய பிரதேசங்களுக்கு என்றுமே இந்த அபிவிருத்தி என்பது எட்டா கனி என்று குறிப்பிட்டார். ஏனென்றால் மற்ற பிரதேசங்களுக்கு வேண்டுமென்றால் அபிவிருத்தி வரலாம், ஆனால் எங்களுடைய பிரதேசத்திற்கு கால தாமதத்திலும் தாமதம் அடைந்து தான் வருவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது என்று குறிப்பிட்டார். நான் ஏன் ஏன் அதனால் என்ன காரணம் என்று கேட்கின்ற பொழுது வேறு எதுவும் அல்ல, நாங்கள் ஒரு பக்கம் இந்த நாட்டுக்காக உழைக்கின்ற மக்கள் கூடுதலாக இருக்கின்றவர்கள் என்றால் வேறு எங்கும் யாழ்ப்பாணத்தில் இவ்வாறான பிரதேசங்கள் தான் இருக்கு. அதே போன்று கடற்தொழில் கூடுதலாக ஈடுபடுகின்றவர்கள் என்று தேடி பார்க்கின்ற பொழுது வேறு அதுவும் அல்ல, அதுவும் இங்குதான் இருக்கும். அதே போன்று ஏனைய கைத்தொழில் எடுத்துக்கொண்டால் சரி, கூலி வேலை எடுத்துக்கொண்டாலும் சரி, அனைத்து துறைகளிலும் கூடுதலாக இங்கு வேலை செய்கின்றவர்கள் இந்த அதாவது விசேடமாக எங்களுடைய யாழ்ப்பாணத்துக்கு நூற்றுக்கு இருபத்தி ஐந்து சதவீதமான மீனவர்கள் மூலமாக இந்த நாட்டுக்கு பெரிய வருமானத்தை ஈட்டிக் கொடுக்கின்றவர்கள் யார் என்று தேடி பார்க்கின்ற பொழுது வேறு யாரும் அல்ல, இந்த பிரதேசத்தில் வாழ்கின்ற மக்கள். அப்படி நாங்கள் இந்த இந்த நாட்டுக்காக, யாழ்ப்பாணத்திற்காக, யாழ்ப்பாணத்தினுடைய பெருமை சேர்ப்பதற்காக, யாழ்ப்பாணத்தினுடைய வருமானத்தை அதிகரிப்பதற்காக நாங்கள் பாடுபட்டு உழைத்த போதிலும் கூட இது நாள் வரைக்கும் இந்த நாட்டில் இருந்த அரசியல்வாதிகள் எங்களை பாராமுகமாக ஒதுக்கப்பட்டவர்களாகவே ஒடுக்கப்பட்டவர்களாக வைத்திருந்தார். அதனால் இது இது என்றைக்கு மாறுமோ என்பது எங்களுக்கே தெரியாது என்று குறிப்பிட்டார். அப்பொழுது கூட நாங்களும் கூட ஒரு திடச்சங்கல்பம் கொண்டு கொண்டோம். என்னவென்றால், அன்னைக்கு பதினைஞ்சு வருடங்களுக்கு முன்பு என்பது உண்மையிலேயே நாங்களும் ஆட்சிக்கு வருவோமா வரமாட்டோமா அல்லது அதெல்லாம் விட்டா கனியாக வெகு தூரத்தில் இருந்த காலம். அந்த காலத்திலும் கூட நாங்கள் நினைத்து கொண்டோம், நிச்சயமா நிச்சயமாக இந்த இவ்வாறான பிரதேசத்தில் வாழ்கின்ற மக்களுக்கு உதவி செய்து அவர்களுடைய பிரதேசத்தை முன்னேற்றி அந்த மக்களுடைய வாழ்க்கையில் ஒளிமயமாக்குகின்ற ஒளி ஏற்றுகின்ற வேலையை செய்ய வேண்டும் என நாங்கள் அன்று நினைத்துக் கொண்டோம். ஆனால் இன்று எங்களுக்கு தெரியும், பதினஞ்சு வருஷத்துக்கு பிறகு இன்றைக்கு நாங்கள் திரும்பி பார்க்கின்ற போது அன்றைக்கு இந்த பிரதேசங்கள் என்பது வேறு விதமாக இருந்தது. மணியந்தோட்டம் பக்கம் காலடி பக்கம் அல்லது இங்க இருக்கின்ற ஒரு பிரதேசங்களுக்கு நாங்கள் காலடி வைக்க முடியாது. அங்க இருக்கின்ற சண்டியர்கள் நொண்டியர்கள் எல்லாருமே அந்த பிரதேசத்தில் இருந்தார். அது மாத்திரமல்ல, இந்த நாட்டின் இந்த பிரதேசத்தில் கொலையா கொள்ளையா கற்பழிப்பா அல்லது கடத்தலா அல்லது மாலை பறித்தலா தாலி பறித்தலா இவெல்லாம் எங்கு நடக்குது என்று தேடி பார்க்கின்ற பொழுது நான் ஒரு நாள் போலீசாரிடம் கேட்டேன், இவைகளுக்கெல்லாம் இடம் எங்கென்று எங்களுக்கு தெரியும். ஒரு இரண்டு மூன்று இடங்களை குறிப்பிட்டார். அதுல ஒன்று நாவாந்துறை, அடுத்து கொழும்புத்துறை, அல்லது எங்களுடைய மணியந்தோட்டம். அப்ப மணியந்தோட்டம் அடுத்து அது பூம்புகாரம் என்று சொன்னார். அப்ப இவ்வாறான பிரதேசங்களில் வாழ்கின்ற பார்க்கின்ற பொழுது ஒடுக்கப்பட்ட மக்கள், பின்தள்ளப்பட்ட மக்கள், கல்வியின் பின்தள்ளப்பட்ட மக்கள், அப்ப இவ்வாறான மக்கள் வாழுகின்ற பிரதேசம். நாங்கள் அன்று நாங்கள் தீர்மானித்தோம், நிச்சயமாக இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற மக்கள் தாங்களுக்கு உழைக்க முடியுமாக இருந்தால், உழைப்பதன் மூலமாக இந்த நாட்டு மக்களை கட்டி எழுப்புவதற்கு, தாங்கள் குடும்பங்களை கட்டி எழுப்புவதற்கு, தாங்களுடைய பிள்ளைகளை பாதுகாப்பதற்கு தாங்களால் இயன்ற வேலைகள் அனைத்தையும் செய்ய முடியுமாக இருந்தால் நிச்சயமாக அவர்கள் நல்ல மனிதர்களாக மாற்றி அமைக்க முடியும் என்கின்ற திடமான நம்பிக்கை எங்களுக்கு. அந்த வகையில் எங்களுக்கு ஒரு பெருமையாக நாங்கள் சொல்ல வேண்டும். இந்த பிரதேசத்துக்கு கடந்த பொது தேர்தல் நடந்தது, அதன் பிறகு ஜனாதிபதி தேர்தல் நடந்தது. அந்த ஜனாதிபதி தேர்தல் பொது தேர்தலில் கூடுதலான வாக்குகளை வாரி வழங்கி எங்களை எங்களை வளம் கொளிக்கின்ற கட்சியாக மாற்றுகின்ற பணியில் இந்த பிரதேசம் மணியம் தோட்டம், இந்த நாவாந்துறை, இந்த பாசையூர், இந்த குருநகர், இந்த பிரதேசங்கள் அனைத்தும் எங்களுக்கு உறுதுணையாக இருந்திருக்கின்றது. அதனால் அதற்கு மீண்டும் எங்களுடைய நன்றியை நாங்கள் இந்த பிரதேசத்தில் வாழுகின்ற மக்களுக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். அது மாத்திரமல்ல, அதற்கு பிறகு நடந்த உள்ளூராட்சி சபை தேர்தலிலே எங்களுடைய பிங்கலன் அவர்கள் இந்த பிரதேசத்தின் வட்டார வேட்பாளராக வந்தார். வட்டார வேட்பாளர்களாக இருக்கின்ற பொழுது அதற்கு முன்னர் இருந்த அரசியல் கட்சிகள், இங்க இருக்கின்ற தமிழ் கட்சிகளுடைய ஜம்பவான்கள் என்று கூறிய கட்சிகள், அவர்கள் பலர் பலவிதமான போராட்டங்களை முன்னெடுத்து மக்களுக்கு எந்த வழிக்காவது மக்களை ஏமாற்றி வாக்குகளை கொள்ளை அடிப்பதற்காக வேண்டி இனவாதம், மதவாதம், கசிப்பா, சாராயமா எல்லாத்தையும் கொடுத்தாவது இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற மக்களுடைய வாக்குகளை தம்பசப்படுத்திக் கொள்வதற்கு முனைந்திருந்த பொழுது இங்கிருக்கின்ற மக்கள் எங்களுடைய பின்கலன் அவர்களை எந்த விதமான எதிர்பார்ப்பு இல்லாது இந்த பிரதேசத்தின் வட்டார வேட்பாளராக வெற்றி பெற செய்திருக்கின்றார்கள். அந்த வகையிலும் நாங்கள் அவர்களுக்கு நன்றி தெரிவிக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். அந்த வகையில் இந்த பிரதேசம் என்பது உண்மையிலே எங்களுக்கு மிகவும் முக்கியமான பிரதேசம் மாத்திரமல்ல, இந்த பிரதேசத்தை கட்டி எழுப்புகின்ற வேலையை நாங்கள் இன்னைக்கு முன்னெடுத்து வருகிறோம். அவ்வாறு கட்டி எழுப்புகின்ற வேலைகளை நாங்கள் முன்னெடுத்து வருகின்ற பொழுது ஒரு சில அரசியல் பூச்சாண்டிகள், ஒரு சில ஐ அரசியல் ரீதியாக பைத்தியம் பிடித்து போட்டிருக்கின்றவர்கள், ஒரு சிலர் விசர் பிடித்திருக்கின்றவர்கள் விசத்தனமான விஷமத்தனமான பேச்சுக்களை பேசிக்கொண்டு செல்கின்றார்கள். அதனால் மக்களிடம் நாங்கள் ஒன்றை கூறிக்கொள்ள விரும்புகின்றோம், வேறு எதுவுமல்ல. இந்த கட்சி என்பது உங்களுடைய ஜனாதி ஜனாதிபதி என்பது வேறு யாருமல்ல, அனுரகுமார திசாநாயக்கா. அனுரகுமார திசாநாயக்காவுடைய அரசாங்கத்தின் கீழ் இருக்கின்ற அமைச்சரவையில் நாங்கள் இருக்கின்றோம், எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றோம். நாங்கள் ஒன்றை மாத்திரம் சொல்லுகின்றோம், நாங்கள் அன்று கூறியது போன்று இன்றும் கூறுவோம், நாளையும் கூறுவோம், உங்களுடைய முகங்களை பார்த்து கூறுவோம். வேறு எதுவுமில்லை, இந்த நாட்டில் லஞ்ச ஊழல் மோசடியை ஒழிக்கப்பட வேண்டும். அதே நேரத்தில் அந்த லஞ்ச ஊழல் மோசடியில் நாங்கள் ஒருபோதும் ஈடுபட மாட்டோம் என்கின்ற உறுதிமொழியை நாங்கள் உங்களுக்கு நாங்கள் வழங்கியாக வேண்டும். அந்த வகையில் இன்றைக்கு உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும். அந்த வகையில் உங்கள் எல்லோருக்குமே தெரியும், இன்றைக்கு நாட்டில் இன்றைக்கு என்ன இது நாள் வரைக்கும் லஞ்ச ஊழல் மோசடியில் ஈடுபட்ட எல்லோருமே அப்பன் புள்ளை மாமன் மச்சான் எல்லாருமே நடு நடுங்கி கொண்டு இருக்கின்ற அனைவருமே கம்பி எண்ணுவதை எண்ணிக்கொண்டிருக்கின்ற அனைவருடைய முகவரிகளாக சிறைச்சாலைகள் மாறுகின்ற ஒரு தருணத்தில் இன்றைக்கு இலங்கை இருக்கின்றது. அவ்வாறான இலங்கை இருக்கின்ற பொழுது முதலில் குறிப்பிட்டார்கள், ஓ இதனால் நாட்டில் இருக்கின்ற லஞ்ச ஊழல் பேர்வழிகளை கைது செய்ய வேண்டும், அவர்கள் சிறைக்கு அடைக்க வேண்டும் என்று கூறியவர்கள் இன்று தேடி பார்க்கின்ற பொழுது வேறு எதுவுமல்ல, அவ்வாறு கைது செய்யப்பட்டதன் பிறகு அவர்களை அவர்களுக்கு பின்னால் ஓடி சென்று மீண்டும் முனகல்கள் சத்தங்கள் போடுகின்ற கூச்சல் கும்மாளம் அடிக்கின்ற சத்தங்களும் கேட்கின்றது. அதனால இந்த நாங்கள் ஒன்றை மாத்திரம் சொல்லுகின்றோம், வேறு எதுவுமல்ல, நாளைக்கு இந்த நாட்டில் மக்களுடைய சொத்துக்களை திருடியவர்களுக்கு நோ மன்னிப்பு கிடையாது. எங்களுக்கு தேவை வேறு எதுவுமல்ல, இந்த நாட்டினுடைய அபிவிருத்தி. எங்களுக்கு தேவை என்பது வேறு எதுவுமல்ல, யாழ்ப்பாணத்துடைய அபிவிருத்தி. அந்த அபிவிருத்தி வேலைகளுக்கு இன்றைக்கு நாங்கள் எங்களுடைய ஜனாதிபதி கூடுதலான நிதி ஒதுக்கீடு செய்தது வேறு எங்குமல்ல, இந்த பிரதேசத்துக்காக. முதலில் எங்களுடைய ஆரம்ப கட்ட அபிவிருத்தி வேலைகளை ஆரம்பித்தது எங்கென்றால் வேறு எங்குமல்ல, இந்த பிரதேசமாகும். கடந்த வகாரம் எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் வந்து மயிலிட்டி துறைமுகத்தை புதிதாக கட்டுமான பணிகளை ஆரம்பித்தோம். அதே போன்று இங்கு இது நாள் வரைக்கும் இல்லாத பாஸ்போர்ட் கந்தூர் ஒன்றை திறந்திருக்கின்றோம். அந்த பாஸ்போர்ட் கந்தரில் இன்று வரைக்கும் ஆயிரத்துக்கு அதிகமானவர்கள் இன்றைக்கு புதிதாக பாஸ்போர்ட் பெற்றுக் கொண்டிருக்கின்றதாக அங்க இருக்கின்றவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அது மாத்திரமல்ல, அதன் பிறகு எங்களுடைய லைப்ரரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு எரித்து எரித்து கொளுத்தப்பட்டது, நாசமாக்கப்பட்டது. அதை புதிய வழியில் இன்றைக்கு நவீன நூலகமாக, ஈ நூலகமாக மாற்றுகின்ற நடவடிக்கை அன்றைய எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் முன்னெடுத்தார்கள். அதன் பிறகு எங்களுடைய பிரதேசத்திற்கு சர்வதேச விளையாட்டு மைதானம் ஒன்றை கொண்டு வருவதற்கான நடவடிக்கை எடுத்தார்கள். அதற்கான அடிக்கல் நாட்டமும் பட்டது. பிறகு கச்சத்தீவுக்கும் சென்று வந்தோம். அதன் பிறகு இன்று நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது கடந்த நாற்பது வருடங்களாக மூடப்பட்டிருந்த எங்களுடைய சீனோர் நிறுவனம் இன்றைக்கு காரைத்தீவில் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. அங்கிருக்கிற போர்ட் யார்டு, அதாவது புதிய படகுகளை நிர்மாணிக்கின்ற பணி இன்றைக்கு ஆரம்பமாக இருக்கின்றது. அதற்கு ஒரு அடுத்த கட்டமாகவே இப்பொழுது நாங்கள் இந்த இந்த உங்களுடைய துறைமுகத்திற்கு, உங்களுடைய இறங்கு துறைக்கு அடிக்கல் நாட்டு விழாவை செய்திருக்கின்றோம். நிச்சயமாக நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் மிக கூடிய சீக்கிரமாக இது ஒரு நவீன இறங்கு துறையாக மாறும் என்று. நவீன இறங்கு துறையாக மாறுகின்ற பொழுது அதனோடு ஒட்டி வாழ்கின்ற மக்களுடைய வாழ்க்கையில் பல்வேறு மாற்றங்கள் நிகழும் என்று நாங்கள் நினைக்கின்றோம். இதற்கு அடுத்த கட்டமாக பக்கத்தில் இருக்கின்றது வாசியூர் இருக்கின்றது, வாசியூருக்கு அடுத்தாப்பில் இருக்கின்றது அதாவது குருநகர் இருக்கின்றது. குருநகர் பிரதேசத்திலும் ஒரு பெரிய துறைமுகம் ஒன்றை, இறங்கு துறை ஒன்றை அமைப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்படுகின்றது. அதாவது மக்கள் மக்களுக்கு தேவை எதுவோ கொண்டு அனைத்தையும் செய்வதற்கான நடவடிக்கைகள் நாங்கள் எடுத்து வருகின்றோம். அது மாத்திரமல்ல, உங்களுடைய பிரதேசங்கள் இருக்கின்ற வீதிகளா, உங்கள் குளங்களா, உங்கள் இருக்கின்ற பாடசாலைகளா, இங்க இருக்கின்ற பள்ளிகளா, இங்க இருக்கின்ற கோயில்களா, அனைத்துக்குமான உதவிகளை எங்களுடைய அரசாங்கத்தின் கீழ் நாங்கள் முன்னெடுப்பதற்கு முன் வந்திருக்கின்றோம். அந்த வகையில் எங்களுடைய அரசினுடைய செயற்பாடு என்பது வேறு எதுவுமல்ல, உங்களுக்கான செயற்பாடு. அந்த செயற்பாட்டின் ஒன்றாகவே இன்றைக்கு உங்களுடைய பிரதேசத்தில் இந்த இறங்கு துறையை கடந்த நாற்பது வருடங்களுக்கு மேலாக செய்யப்படாதிருக்கின்ற, ஒல்லாந்த காலத்தில் கட்டப்பட்டதாக கூறப்படுகின்ற, இன்றைக்கு அது நவீன ஒரு இறங்கு துறையாக மாற்றப் போகின்ற நடவடிக்கை முன்னெடுத்தது வேறு யாருமல்ல, தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம். அப்ப அந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துடைய செயற்பாட்டுக்கு நிச்சயமாக இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், நீங்கள் எல்லோருமே செல்ல பிள்ளையாக அழைக்கின்ற இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற ஸ்ரீ அவர்கள் மிகவும் முக்கிய புள்ளியாக திகழ்ந்திருக்கிறார். எனக்கு வேண்டும் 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 என்று தொந்தரவு படுத்தி எப்படியாவது அவருடைய இன்றைக்கு அதை சாதித்திருக்கின்றார். அவர் சாதித்தது அவருக்காக அல்ல, உங்களுக்காக, உங்களுடைய பிரதேசத்திற்காக, மக்களுக்காக. அதனால் இந்த சாதனையை பெரிய சாதனையாக மாற்றிக்கொண்டு இந்த பிரதேசத்தை முன்னேற்றுகின்ற பணிகளுக்கு நாங்கள் தோள் கொடுக்க தயார். நீங்களும் அதற்கு பூரணமான ஆதரவை தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
கிராமம் வளர்ச்சியடைவதன் ஊடாகவே நாட்டை அபிவிருத்தி செய்யலாம் என்ற நோக்கத்தோடு இன்று நாங்கள் இந்த கிராமத்திலே வந்து நிற்கின்றோம்.